வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்மளை சுத்தி என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றதுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஒரு ஜிஸ்டா நம்ம இதை பார்த்துட்டோம்னா நமக்கு ஒரு நாளுக்கான ரவுண்ட் அப் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவுடைய முக்கியமான நோக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னா, அமெரிக்கால இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சிருக்காங்க, பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் குறைச்சிருக்காங்க American Federal Reserve. American Federal ரிசர்வ்ங்கிறது இங்க இந்தியாவில் நமக்கு எப்படி ஆர்பிஐ அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரி அங்கே அமெரிக்கன் ஃபெடரல் ரிசர்வ். ஸோ அவங்க பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் குறைச்சதுனால எனக்கு என்னப்பா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கலாம். ஆனந்த் சார் வந்து மணிப்பேச்சு வீடியோவில் பல தடவை சொல்லியிருக்காரு, அமெரிக்காவில் பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சாங்க அப்படின்னா ஆப்வியஸாக கோல்டோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு ஆனந்த் சார் தொடர்ந்து பல வீடியோக்களில் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இன்னைக்கு பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் அதாவது நேற்று நைட்டு குறைச்சிருக்காங்க. இந்த குறைப்பு அப்படிங்கிறது கோல்டு ரேட்ல எதிரொலிக்கணும். ஆனா இன்னைக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தா குறிப்பா தமிழ்நாட்டில் தங்கத்தோட விலை அதிகரிக்கல, குறைஞ்சிருக்கு. ஏன் குறைஞ்சிருக்கு அப்படின்னா இந்த point two five percent cut பண்ண போறாங்க அப்படிங்கிறது ஏற்கனவே மார்க்கெட்டுக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கு. அதனால அதுல ஒரு பெரிய ரியாக்ஷன் எதுவும் நடக்கல. In fact point two five கிடையாது, பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஆனந்த் சார் பல தடவை ரீசெண்ட் டைம்ஸ்லேயே சொல்லியிருந்தாரு. But on expected lines point two five percent தான் குறைச்சிருக்காங்க. இதை வந்து குறைச்சதுனால அமெரிக்கால ஒரு க்ரோத் இருக்கும் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுடைய அந்த ஃபெடரல் ரிசர்வுடைய கவர்னர் ஜெரம் பவுல் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் சொல்லியிருக்கக்கூடிய முக்கியமான விஷயம், இன்னொரு தடவை பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் குறைப்பாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருந்தது. ஸோ இதுதான் இந்த வருஷத்துக்கான லாஸ்ட் இன்ட்ரெஸ்ட் கட்டா இருக்க வாய்ப்பு இருக்கு. இனிமேல் நாங்கள் இந்த வருஷத்துல இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ண போறதில்லை அப்படின்றதுக்கு மாதிரியான ஒரு சிக்னல், அதுக்கான உத்தரவாதம் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு சிக்னலை வந்து ஜெரம் பவுல் கொடுத்திருக்காரு. ரெண்டாவது, அமெரிக்கால பணவீக்கம் இன்னும் ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல இருக்கு, இருந்தாலும் நாங்க வட்டியை குறைச்சிருக்கோம். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த வருஷத்துல குறிப்பா டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இன்னொரு ரேட் கட் வருமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலை அதுக்கான வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறது அவர் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சிக்னல். ஸோ இது வந்து நாம வாங்கக்கூடிய கோல்டு ரேட்ல பெருசா எதிரொலிக்கும் அப்படிங்கிறது ஓப்பனா தெரிஞ்ச விஷயம் அப்படிங்கிறதுனால இனி கோல்டு ரேட் எப்படி போகும் அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்த முக்கியமான நியூஸ் அப்படிங்கிறது, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எந்த கண்ட்ரிக்கு போனாலும் அங்க பேசும்போது முக்கியமா ஒரு விஷயத்த சொல்றார். என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த அந்த போரை, அதாவது ஆபரேஷன் சிந்தூரை நான் தான் நிறுத்தி வச்சேன் அப்படின்றத தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காரு. ஏறக்குறைய இப்ப வரைக்கும் ஒரு ஐம்பத்தாறு தடவை சொல்லிட்டாரு. இந்த ஐம்பத்தி ஆறு இன்ச் மார்பு கொண்ட மனிதர் பிரதமர் நரேந்திர மோடி என்ன பண்றார் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் தரப்புல இருந்து காட்டமான விமர்சனங்கள் தொடர்ந்து வைக்கப்பட்டுட்டு இருக்கு. அடுத்தது, தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறம் இருந்து இப்ப வரைக்கும் டெல்லியில டெல்லியில பொதுவாகவே பொல்யூஷன் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. ஸோ தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் அந்த பொல்யூஷன் தீர்ந்த பாடு இல்லை, காற்று மாசு அப்படிங்கிறது இன்னும் அதிகமாக தான் இருக்கு. அதனால என்ன பண்ணாங்கன்னா, கான்பூர் ஐஐடியும் டெல்லி கவர்மெண்ட்டும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த பொல்யூஷனை குறைக்கிறதுக்கு மழை வர வைக்கணும். மழை வர்றது நேச்சுரலா இல்லை அப்படின்றதுனால ஆர்டிஃபிஷியலா மழை வர வைக்கிறது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி கிளவுட் சீடிங் அப்படின்ற ஒரு விஷயத்த பண்றாங்க. அது பண்றதுக்கு ட்ரை பண்ணாங்க, ரெண்டு நாள் ட்ரையும் பண்ணியிருக்காங்க.
பட் அது ஒரு பெரிய ரிசல்ட் ஒன்றும் கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஐஐடி தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த கிளவுட் சீடிங் அப்படின்னு என்ன அப்படின்னா, ஃபிளைட்ல மேகத்துக்கு மேல பறந்து அங்க சில்வர் ஆக்சைடை அந்த மேகத்து மேல தூவுனாங்க அப்படின்னா எந்த இடங்கள்ல தூவுறாங்களோ அந்த இடங்கள்லாம் மழை வரும். ஸோ மழை வந்தது அப்படின்னா காற்றில் இருக்கக்கூடிய மாசு செட்டில் டவுன் ஆகும், அதனால காற்று மாசு குறையும் அப்படிங்கிறது தான் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பேசிக் சயின்ஸ். ஸோ இதை ட்ரை பண்ணியிருக்காங்க. ரெண்டு நாளாக வந்து ஃப்ளைட்டில் போய் ஒரு சின்ன விமானத்தில் போய் அந்த சில்வர் ஆக்சைடை தெளிச்சிருக்காங்க. ஒன்றும் பெரிய மழை எதுவும் இல்லை. ஏன் மழை இல்லை அப்படின்னு பார்த்தா மேகங்களுக்குள்ளேயே அந்த நீர் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அந்த இடங்கள் நீரப்பதம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அதனால மழை வரல அப்படின்னு சொல்லி ஐஐடி தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இப்படி பண்றதுக்கு, அதாவது ஆர்டிஃபிஷியலா இந்த ரெயினை கொண்டு வர்றதுக்கு ரெண்டு முறை ட்ரை பண்ணியும் அது நடக்கலை அப்படின்றதுனால இப்போதைக்கு இந்த முடிவை, அதாவது இந்த ஆர்டிஃபிஷியல் ரெயின் கொண்டு வர்றதுக்கான இந்த கிளவுட் சீடிங்கை நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு தடவை இதை செய்யறதுக்கும் அறுபத்தஞ்சு லட்ச ரூபா செலவாயிருக்கு. ஸோ ரெண்டு தடவை இதை ட்ரை பண்ணியிருக்காங்க. ஏறக்குறைய ஒன்னே கால் கோடி ரூபாய் இதுக்கு செலவு பண்ணி ட்ரை பண்ணியும் மழை இல்லை. ஆனால் காற்று மாசு இன்னும் அப்படியே இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனால் ஐஐடி தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இது எங்களுக்கு ஒரு லெசன், இதை நாங்கள் பண்ணதுனால என்னென்ன படிப்பினைகள் இருக்கோ அதை நீங்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய இடங்கள்ல நாங்கள் அதை கரெக்ட் பண்ணிப்போம், இது ஒரு பெரிய லெசனாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த லெசனை கற்றுக்கிறதுக்கு ஒன்னே கால் கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. But no rain. அடுத்த முக்கியமான நியூஸ், Dream11 பெருசாக ஒரு கம்பேக் கொடுக்க போறாங்க. பெரிய பிரச்சனையில மாட்டி இப்பதான் வெளியே போனாங்க. ஆனால் இப்போ மறுபடியும் ஒரு கம்பேக் கொடுக்க போறாங்க. ஆனால் வேற விதமா. அவங்க ஆல்ரெடி இருந்தது வந்து இந்த கேமிங், அதாவது நீங்க பணத்தை கட்டி ஒரு ஒரு கேம்பிளிங் மாதிரியான ஒரு கேம்ல இருந்தது. ஸோ அதுக்கு gaming bill two thousand twenty five ban பண்ணதுனால, அந்த மாதிரி பணத்தை கட்டி விளையாடக்கூடாது அப்படின்ற விஷயத்தை பேன் பண்ணதுனால அவங்க ஃப்ரீ டு பிளே இல்லைன்னா அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் மூலமாக நாங்கள் வருமானத்தை சம்பாரிச்சுக்கிறோம், நீங்கள் ஃப்ரீயாக விளையாடுங்க, இடையில அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு நாங்கள் பணம் சம்பாரிச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்படி இருந்துட்டு இருந்த ஒரு சுச்சுவேஷனில் ஒரு பாயிண்ட்ல எங்களுக்கு நூறுரூவா வருமானம் வந்துட்டு இருந்தது. இப்போ வெறும் அஞ்சு ரூபா தான் இருக்குது. நைன்டி ஃபைவ் பர்சன்ட் நாங்கள் லாஸ்ட்ல தான் எங்களுடைய ரெவன்யூ போயிட்டு இருக்கு. இப்படியே வச்சு கம்பெனியை நடத்த முடியாது அப்படின்றதுனால நாங்கள் வேற ஒரு ரூட் எடுக்க போகிறோம். என்ன அப்படின்னா, எங்ககிட்ட டூ சிக்ஸ்டி மில்லியன் யூசர்ஸுடைய டேட்டா இருக்குது. அந்த டேட்டாவை வச்சு நாங்கள் ஒரு ஸ்டாக் புரோக்கராக மாறிட்டோம் அப்படின்னா அந்த டேட்டாவை வச்சு நாங்கள் ட்ரேட் பண்ணுறதுல விளையாடலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன ஜீரோதா க்ரோ மாதிரியான ஒரு ஆப்பெல்லாம் கொண்டு வர வேண்டியது இருக்கும். எல்லாத்துக்கும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். எங்ககிட்ட டெக்னாலஜி இருக்குது, யூசர் டேட்டா பேஸ் இருக்குது. என்ன ஒரு ஸ்டாக் புரோக்கராக மாறணும், அதுக்கு செபியோடைய பெர்மிஷன்ஸ் எல்லாம் வேணும், அதுக்கான டியூ டெலிஜென்ஸ் என்ன நடக்குதோ அது நடக்கட்டும், நாங்கள் அதை அப்ளை பண்ணி வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. இப்போ போயிட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் எங்களால் இந்த ரெவன்யூ வச்சு பிஸ்னஸ் நடத்த முடியாது அப்படிங்கிறதுனால இந்தியாவில் ஸ்டாக் மார்க்கெட் பெனட்ரேஷன் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இதில் ஒரு பெரிய ஃபியூச்சர் இருக்கு. ஸோ அதில் இறங்கி நாங்கள் பணம் சம்பாதிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி Dream11 சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்க சொல்லியிருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஃபினான்ஷியல் இயர் டுவெண்ட்டியில் ஒரு லட்சம் கோடி ரூபா ஒரு வருஷத்துக்கு மார்க்கெட்டில் இங்கே ஈக்விட்டி இன்ஃப்ளோ இருந்திருக்கு. அதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பார்த்தோம்னா சுமார் ஆறு லட்சம் கோடி ரூபா அளவுக்கு மார்க்கெட்டுக்குள்ளே பணம் போட்டிருக்காங்க. இதில் வந்து நிறைய மீன் பிடிக்கலாம் போல் இருக்கு அப்படின்ற ஒரு தாட்டில் அவங்க ஆட்டோமேட்டிக்காக இந்த ஸ்டாக் புரோக்கிங் பிஸ்னஸ்குள்ளே வர்றதுன்னு டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரியான தகவல் வந்திருக்கு. நீங்கள் முன்னாடி இருந்த மாதிரி கேம் நாங்கள் விளையாடக்கூடாது அப்படின்னு சொன்னால் எங்ககிட்ட இருக்கக்கூடிய டேட்டா வச்சு நாங்கள் லீகலைஸ்டாக கேம் விளையாடுறதுக்கு வரோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. பட் இவங்க கேம் விளையாடுறதுல ரொம்ப கவனமாக இருக்காங்க. இன்வெஸ்ட் பண்ணும்போது நாம தான் கொஞ்சம் பார்த்து இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அடுத்ததா இங்க வங்கக்கடல்ல சில நாட்களுக்கு முன்னாடி இந்த மோந்தா புயல் உருவாகி ஆந்திரால கரையை கடந்தது. அதே மாதிரி ஆன் the other side இன்னொரு புயல் மெலிசா அப்படின்ற புயல் வந்து ஜமைக்கா, கியூபாவெல்லாம் சூறையாடிட்டு இருந்தது. அந்த புயல் அப்படிங்கிறது அதோட ஸ்பீடுன்றது சூறாவளி புயல் கிடையாது, அது சூறாவளியாவே மாறிடுச்சு, ஹரிக்கேனா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது வந்து அவங்க கேட்டகரைஸ் பண்றாங்க. கேட்டகரி ஃபைவ் அப்படிங்கிறது இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பர் ஹவர்ல காத்தடிச்சதுன்னா அது category five, which is the highest. ஆனா இந்த மெலிசா புயல் அப்படிங்கிறது ஜமைக்கால கேட்டகரி ஃபைவுக்கு மேல, அதாவது இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு கிலோமீட்டர் பர் ஹவர்ல காத்தடிச்சிருக்கு. இது ஜமைக்கால. அது அப்படியே கிராஸ் ஆகி கியூபாக்கு வரும்போது கேட்டகரி த்ரீயா மாறுது. கேட்டகரி த்ரீ அப்படிங்கிறது வந்து one seventy eight to two hundred kilometre per ஹவர்ல அந்த சூறாவளி காத்து இருக்கு. அதை தாண்டி அது அப்படியே டிராவல் ஆனது பஹாமாஸ்க்கு. அங்க வரும்போது கேட்டகரி டூவா மாறி இருக்கு. ஸோ இந்த காத்து, அதாவது இந்த சூறாவளி காற்று வந்து கொஞ்சம் கொஞ்சமா வலுவிழுந்துகிட்டே வருது அப்படின்றது இதுல கவனிக்கக்கூடியது. ஆனா இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏறக்குறைய பதினஞ்சாயிரம் பேர்த்துக்கு வீடு, அவங்களுடைய வீடு சேதமாயிருக்கு அப்படின்னு இருக்காங்க. அஞ்சரை லட்சம் பேர் இப்ப எலக்ட்ரிசிட்டி இல்லாம இது இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கு. இது வந்து ஜமைக்காவுடைய பாப்புலேஷன்ல, அதாவது மொத்த ஜமைக்கா பாப்புலேஷன்ல ஒன் ஃபிஃப்த் இந்த மெலிசா புயல்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது தான் இப்ப வந்திருக்கக்கூடிய தகவலா இருக்கு. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் இருக்கு. சைனால ஒரு ஜிம் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, நீங்க மூணு மாசம் அரௌண்ட் ஒரு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் டாலர்ஸ் நீங்க எனக்கு பே பண்ணணும். பே பண்ணிட்டு மூணு மாசம் எங்க கூட நீங்க இருக்கணும். உங்களுக்கான ஃபுட், ஸ்டே, ட்ரைனிங் எல்லாமே நாங்கள் கொடுத்துருவோம். ஜிம் ட்ரைனிங் எல்லாமே கொடுத்துருவோம். இந்த மூணு மாசத்துல நீங்க ஐம்பது கிலோ குறைச்சிங்கன்னா உங்களுக்கு போர்ஷ் பானமரா கார் வந்து நாங்க கிஃப்ட் பண்ணுவோம், ப்ரைஸா கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மொத்தமே முப்பது பேர் தான் இதுல என்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்து பேர் இப்போ ஆல்ரெடி என்ரோல் ஆயிட்டாங்க. இன்னும் இருபது சீட்ஸ் வேக்கன்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு போர்ஷே பானமரா காரோடைய பிரைஸ் வந்து இந்தியன் ரேஞ்சில் பார்க்கும்போது ஒரு ரெண்டரை கோடியிலிருந்து மூணு கோடி ரூபாய். ஸோ மூணு மாசத்துக்குள்ள ஐம்பது கிலோ நீங்க குறைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த Porsche Panamera car கிடைக்கும் அப்படின்னு சொல்லி, ப்ரைஸாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு பாசிட்டிவான ரிவ்யூஸ் இருக்கு, நெகட்டிவான ரிவ்யூஸ் இருக்கு. மூணு மாசத்துல ஐம்பது கிலோ குறைச்சா ஒரு மனுஷன் என்ன ஆவான் அப்படிங்கிறது ஒரு சைடு. இன்னொரு சைடு வந்து இது எங்களை வெயிட்டை குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், we are enrolling into it அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அதில் என்ரோல் பண்ணுறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. இப்போதைக்கு பத்து பேர் தான் என்ரோல் ஆயிருக்காங்க, மொத்தமே முப்பது பேர் தான். ஸோ அதுக்கான ஒரு குறிப்பிட்ட செலெக்ஷன் ப்ராசஸும் வச்சிருக்காங்க. வாங் அப்படிங்கிறது தான் இந்த ஜிம்மோட கோச். அவர் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் ஒரு Porsche Panamera car வாங்கியிருக்காரு. அந்த காரை தான் அவங்க கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஏறக்குறைய ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் யூரோஸ் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வாட்எவர், மூணு மாசத்துல ஐம்பது கிலோ குறைக்கிறது அப்படின்றது ஒரு பக்கம், அதை வின் பண்ணிட்டா ஒரு Porsche car அப்படிங்கிறது இன்னொரு அடிஷ்னல் போனஸ் தானே. ஸோ யார் வின் பண்ண போறாங்க அப்படிங்கிற நியூஸ் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். So thanks for your time. இன்னும் இது மாதிரியான நிறைய நியூஸஸ், நிறைய விஷயங்கள், நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து கொடுக்க முயற்சி பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.